பாங்கு சொல்றவரு அவரு நோன்பு திறந்துட்டு தான் பாங்கு சொல்லணும், இல்லாட்டி பாங்கு சொல்லிட்டு தான் நோன்பு திறக்கணும்?
சரி, பாங்கு திறக்கிறவர் வந்து என்ன பண்ணணும்னு கேட்கிறாங்க. பாங்கு சொல்றவர், பாங்கு சொல்றவருக்கு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர் என்றாரு. அதோட அவரும் என்ன செய்யக்கூடாது, நோன்பை தாமதப்படுத்தி திறக்க கூடாது. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லிட்டு தான் அவர் திறக்கணும் என்று வந்துச்சுண்டா, ராம அந்த நோன்பை தாமதப்படுத்துறவங்க நல் நல்லதில் நிலைக்க மாட்டார்கள் என்ற அந்த செய்திக்குள்ள அவர் போயிட்டுருவாரு. அவர் என்ன பண்ணுவாங்க, நடைமுறையிலும் என்ன செய்வாங்கன்னா, பாங்கு சொல்றவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ன்ட்டு ஒரு ஈச்ச பழம் துண்டு எடுத்து முதல்ல பிஸ்மில்லா என்று சொல்லி அவர் திறந்துருவார். முழு ஈச்ச பழத்தை சர்பத்து கஞ்சி எல்லாம் நம்ம ஆட்கள் அல்லாஹ் அக்பர்னோடனே ஈச்ச பழத்தை தின்னுட்டு தண்ணியை குடிச்சுட்டு அடுத்ததாக எதை பார்ப்பான், கஞ்சி கோப்பையை தான் தேடுவான். அந்த மொத்த கஞ்சி கோப்பை அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் துவாவெல்லாம் அவன் ராகத்தா ஓடிட்டு சர்பத்து பெட்டிசை தேடுவான் நம்ம ஆட்கள். அதெல்லாம் அவருக்கு செய்ய இயலாது. அவர் என்ன பண்ணணும், அவர் அதெல்லாம் செஞ்சு கொண்டு பாங்கு சொல்ல போனா வாங்க முடியுமா? முடியாது. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பேரித்தம்பளத்துல ஒரு துண்டை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ன்ட்டு சாப்பிடுவாங்க. முதல்ல நோம்பு திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்வார், பாங்கு அவர் நோம்பு திறந்துட்டாரு. இப்ப கண்டினியூவா மத்த பாங்குடைய ஏனைய பகுதிகளை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன செய்வாரு, மத்த விளையாட்டை அவர் ஆரம்பிப்பாரு. அப்ப இப்படிதான் இந்த சிஸ்டம் நடைமுறை இருக்குது. அவரும் திறந்துடணும். அவருக்கு அதே சட்டம் தான். பாங்கு சொல்பவர்கள் பிறகு திறந்து கொள்ளுங்கள் எல்லாம் சொல்லல, பாங்கு சொன்ன உடனே திறந்துடணும் நோம்ப. இதுதான் மார்க்க சட்டம். எனவே அந்த நடைமுறையில தான் இன்றைக்கு சமூகம் அமைக்குது. அதுல சரியா தான் பண்ணி கொள்றாங்க. யாராவது ஒரு முஅத்தின் அவர் பாங்கு முழுசா சொன்ன பிறகுதான் நோன்பு திறக்கிறதா இருந்தா அவர் அதை மாத்திக் கொள்ளணும். அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன செய்யணும், நோன்பை வந்து ஒரு ஈச்சப்பழத்தின் மூலமாக திறந்து விட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன செய்யணும், பாங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்ப வந்து அவரோட உணவை வந்து அவர் உண்ணலாம்.